இந்த தாத்தா என்ன பண்றாருன்றத பாருங்க. இந்த பொண்ணு காலுக்கு மேல கால் போட்டிருக்கிறத பார்த்துட்டு அந்த தாத்தா அடிக்கிறாரு. ஏன்டா கால்லாம் போடக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, ஜப்பான்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரூல்ஸ் பெண்களுக்கு இருக்கு. ஸோ ஜப்பான் பெண்களுக்கு அப்படி என்ன நடக்குது, ஸோ என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அது எல்லாம் எப்படி தாண்டி இந்த காலத்து பெண்கள் வந்து வராங்கன்றது தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். ஸோ எப்பயும் போல டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது the pressure of beautiness. Japan பெண்கள் எப்பயுமே அவங்களோட அழகை வந்து எப்பயுமே வந்து ரொம்பவுமே சூப்பராக வச்சுருப்பாங்க. நீங்கள் மற்ற நாட்கள் பெண்களோட ஜப்பான் பெண்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முகம்லாம் பார்க்க ரொம்பவுமே பளிச்சுன்னு, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு எக்கச்சக்கமான காரணம் இருந்தாலும் முக்கியமான சில ரீசன் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அவங்களோட கல்ச்சுரல் ரூல். அப்படி என்னடா கல்ச்சுரல் ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நாட்டில் இருக்கிற அந்த ஜப்பானிய பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முகம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பான்ஸ் க்ரீம் போட்ட மாதிரி ரொம்பவுமே வெள்ளையாக வச்சுருக்கணும். ஸோ அவங்க என்ன தான் வெளியில் போயிட்டு வந்தாலும் அவங்களோட முகம் வந்து எதுவுமே ஆகக்கூடாது. ஸோ அவங்க முகத்தை வந்து எப்பயுமே அழகாக வச்சுக்கணும். ஸோ அதுக்காக க்ரீம்ஸ் எக்கச்சக்கமான மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய வாட்டி சன்லைட்டில் படாத மாதிரி அவங்களும் அவங்களே ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்க. அடுத்து இவங்களோட ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சோஷியல் வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ஜப்பானில் பெண்கள் வந்து பணக்காரங்களாக இருந்தால் தான் வெள்ளையாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ரொம்பவுமே பரவ ஆரம்பிச்சுது. ஸோ எல்லாருமே அவங்க பணக்காரங்களா இல்லையான்னு தெரியறதுக்கு அவங்களோட ஸ்கின்னை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாமா. ஸோ ரொம்ப ஒயிட்னிங்காக இருக்கிற ஸ்கின்னை பார்த்தா பணக்காரங்கன்றுவாங்க. ஸோ ஜப்பானில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒயிட்டாக தான் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே பணக்காரங்க மாதிரி தெரியறதுக்காக தான் அந்த மாதிரியான ஒயிட் ஃபேஸை வர வைக்கிறாங்க. அடுத்து இவங்களோட பார்த்தீங்கன்னா பியூட்டி ரிச்சுவல் அப்படின்றாங்க. அதாவது இவங்க காலகாலமாக பின்பற்றிட்டு வர ஒரு வழிமுறை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து ஒயிட்னிங் ஃபேஸாக தான் இருக்கணும் அப்படின்வாங்களாம். ஆனால் இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டம், அதுவும் இந்த மாடர்ன் வேர்ல்டில் ஒயிட்னிங் ஃபேஸ் இருக்கிறது வந்து கஷ்டமாக ஈஸியான்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம் தான். ஏன்னா எல்லா பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வேலைக்கெல்லாம் வெளியில் போயிட்டு வரப்போ சன்லைட் பட்டு தான் ஆகணும், அவங்க மேலே தூசி பொல்யூஷன்லாம் படதான் செய்யும். இருந்தாலும் கூட மாடர்ன் காலம் இல்லைன்னா வந்தாலும் அவங்களோட மேக்கப் ப்ராடக்ட்ஸும் வளர ஆரம்பிச்சுது. ஸோ அப்படி இருக்கிற மாதிரி மேக்கப் ப்ராடக்ட்ஸும் ரொம்ப அதிகமாக வந்து ஸோ இந்த மேக்கப் ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் கூட தான் அவங்க வெள்ளையாகலாம். ஸோ என்ன தான் வேலை வெளியில் போயிட்டு வந்தாலும் அவங்க மேக்கப் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி அவங்க வெள்ளையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் வந்து யாருக்கும் தெரிவிக்காமல் ஒரு சைலண்ட்டான வந்து இது வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜப்பானிய பெண்கள். அடுத்து நம்ம இந்த வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது the marriage and work rule. ஜப்பானில் மோஸ்ட்லி வந்து கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ்க்கு மேலே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு பெண் இருவர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வீட்டில். ஆண் வந்து எப்பயுமே கல்யாணம் பிறகு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க வந்து வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலையும் செய்யணும், அதே மாதிரி அவங்க ஒர்க்கு போகிறாங்கன்னா அந்த ஒர்க் வேலையும் செஞ்சு ஆகணும், குழந்த இருந்தாங்கன்னா குழந்தையும் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அதாவது இந்த பெண்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்பவுமே அதிகம்.
ஏன் ஆண்கள்லாம் வந்து வீட்டு வேலை செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வேலையை அவங்க செய்ய மாட்டாங்களாம். ஸோ இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது ஜப்பானில். ஏன்னா ஆண்கள் தான் வீட்டோட ஒரு தலைவர், அவங்க செய்கிற வேலை வந்து ரொம்பவுமே கஷ்டம். அந்த வேலையை வந்து பெண்களால் ஈஸியாக செய்ய முடியாது. ஸோ வீட்டு வேலை, குழந்தைங்கள பார்த்துக்கிறது, அவங்க வேலையை செய்கிறது வந்து முழுக்க முழுக்க பெண்களை தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு ரூல் போடுறாங்க. இந்த மாதிரி ரூல் போடுறப்ப பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாகி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு ரூல் வருது. அதாவது ஈக்குவல் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரூலை கொண்டு வராங்க ஜப்பான் கவர்மெண்ட். அதாவது இப்போ ஆண்கள் வீட்டு வேலையும் செய்யணும், பெண்களும் வீட்டு வேலையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஃபஸ்ட்டு வீட்டு வேலையை செய்ய செய்ய மாட்டேன்னாங்க ஆண்கள். ஆனால் இப்போ வந்து இந்த ரூல் வந்ததுனால ஆண்கள் வந்து வீட்டு வேலையும் செய்ய வேண்டும். அப்போ வெளி வேலைன்னு கேட்டிங்கன்னா வெளி வேலையும் செஞ்சாகணும். ஸோ வீட்டு வேலைன்றது எல்லாருக்குமே பொது தான். அது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேருமே செஞ்சாகணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே செஞ்சாகணும். அதே மாதிரி பெண்களுக்கு கஷ்டம் குறைஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வெளி வேலையும் பார்க்கணுன்றப்ப அவங்களுக்கு ஒர்க் லோடு, ப்ரெஷரு எல்லாம் டென்ஷனோடு சேர்த்து ரொம்பவுமே அதிகமாச்சு. ஸோ அவங்களுக்கு ஃப்ரீனஸ் அப்படின்றது கம்மியாயிடுச்சு. ஸோ நாள் போக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட ஏதோ ஏதோ ப்ரெஷரில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வேலையை அவங்களே ஃபுல்லாக செய்ய விடாமல், அதாவது ஒரு பெண்கள் அக்காவாக தங்கச்சி அம்மாவாக இருக்கட்டும், அவங்களே ஃபுல்லாக செய்ய விடாமல் நம்மளும் கொஞ்சம் உட்காந்து செஞ்சோன்னா அந்த வேலை சீக்கிரமாகவும் முடியும், வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும். ஓகேவா? அடுத்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ஈக்குவாலிட்டி இன் லீடர்ஷிப்ஸ். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து பார்த்திங்கன்னா மென் லீடர்ஸ் தான் இருப்பாங்க அப்படின்னு தானே நம்ம நிறைய பேர் நினச்சிருக்கோம். ஆனால் அதுதான் கிடையாது. ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா உமன் லீடர்ஸும் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி மென் அண்ட் உமன் இருக்கிறதுனால மென்களுக்கும் பெண்களுக்கும் நிறையாவே சண்டைகள் வரும். ஸோ யார் ஆள்றது? இப்போ ஒரு வீட்டில் இருந்து ஒரு பையனும் பொண்ணும் இருக்காங்க, அதாவது அக்காவும் தம்பியும் இருக்காங்கன்னா அதில் யார் ரூல் பண்ணுறது அப்படின்னு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் லீடர்ஷிப் ஈக்குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. பெண்களாக இருந்தால் கூட அவங்க ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் ரூல் பண்ணுறதுக்கு பின்னாடி நிறைய ஆண்கள் வந்து என்னென்னமோ திட்டம் பண்ணி அவங்கள அந்த பொறுப்புலேருந்து எடுக்கிறதுக்காக சில ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களாம். ஸோ குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஹை பொசிஷனில் வந்து ஒரு மென் வைக்கிறதா இல்லை உமனை வைக்கிறதான்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாம் மென்னை தான் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உமனையுமே வச்சுருக்காங்க. ஸோ ஜப்பானை வந்து இந்த விஷயத்தில் ரொம்பவுமே பாராட்டலாம். ஏன் உமன் லீடர்ஸ் வந்து இந்த காலத்தில் வந்து ஆள்றது வந்து ரொம்பவுமே சூப்பரான விஷயம் தான். ஸோ அவங்களுக்கு கீழே ஆண்கள் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ எல்லோரும் ஈக்குவலாக சேர்ந்து வேலை செய்யுங்க, அந்த நாடு இன்னுமே சூப்பராக வரும். ஸோ ஜப்பான் அப்படி வந்ததுனால தான் இப்போ ஜப்பான் வந்து ஒரு முன்னேறும் ஒரு வளர்ச்சி கொண்ட நாடாக இருக்குது. ஸோ ஜப்பான் எப்பயுமே வளர்ந்த நாடு. எப்படா ஜப்பான்கால வளர்றான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஒரு ஈக்குவலான வேலைப்பாடு தான். நான் இவ்வளோ தான் வேலை செய்வேன், நீ இவ்வளோ தான் வேலை செய்யணும் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருமே ஒரே மாதிரி வேலை செஞ்சு அவங்களோட சூப்பரை கொடுக்குறாங்க. ஸோ அவங்க நாடு வளருது.
அடுத்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது தி இன்இக்வாலிட்டிஸ் அண்ட் ஹராஸ்மெண்ட்ஸ்.
அடுத்ததா.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிற விஷயம் தான் எந்த ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அண்ட் ஹராஸ்மெண்ட். அதாவது ஜ ஜப்பான் என்னதான் முன்னேறும் நாடாக இருந்தாலும் பெண்களுக்கு நடக்கிற கொடுமை இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஜப்பானில். ஸோ அதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணி என்ன தான் அவேர்னஸ் வந்தாலும் ஸோ ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பெண்களுக்கு நடக்கிற கொடுமை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தட்டி கேட்க யாராலையுமே முடியல. அதே மாதிரி பிரச்சனை நடந்த பெண்களும் வந்து முன்னுரிமையாக வந்து போலீஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை ஆகும்னால இதை மறைக்கிறாங்க. ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் கூட இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எப்பயுமே ஒரு விஷயம் ந தப்பாக நடந்ததுன்னா அதை முதல்ல சரி பண்ணுறதுக்கு அதை முதல்ல வெளியில் சொல்லுங்கள். வெளியில் சொல்லி அதை முதல்ல திருத்த பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒருத்தர் மறைக்கிறதுனால நிறைய பேர் மறைச்சி ஸோ பிரச்சனை வந்து இன்னுமே அது பெருசாகாமல் அந்த தப்பு தான் வந்து பெருசாகிட்டு இருக்குது. பிரச்சனையை வந்து முடிக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் பிரச்சனை வந்தால் என்ன மாதிரியான ஒரு தடுப்பு முறை பண்ணுறது அப்படின்றத நான் குட்டியோடு சும்மா ரெண்டே இதில் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. யாராவது எதாவது பண்ண வந்தாங்கன்னா அவங்களோட மெயின் பாயிண்ட்லேயே ஒரு கிக்கு ஒன்று விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து முக்கியமாக வந்து கத்த ஆரம்பிங்க, பயங்கரமாக கத்துங்க. அவங்க வாயை பொத்துறதுக்கு முன்னாடி அவங்க கையை கடிச்சு விட்ருங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட சவுண்டு வந்து வெளியில் தெரிய ஆரம்பிக்கும், உங்களை வந்து காப்பாற்ற வருவாங்க. ஸோ எப்பயுமே ஃபோனை பார்த்துக்கிட்டே போகிறது வந்து ரொம்பவுமே சேஃப் இல்லை. கொஞ்சம் நீங்களும் உஷாராக இருந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யார் வேணாலும் பார்க்கலாம். என்னோட வயசு மேற்பட்ட அக்காங்களை பார்க்கலாம், இன்னும் தங்கச்சிங்கள் பார்க்கலாம், இன்னும் எங்கள் அம்மா வயசில் இருக்கிற யார் வேணாலும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு உண்மையாக ஒரு குட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போகிற அடுத்தடுத்து இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் உங்களை வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி. Tata, bye bye, see you.